குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆடி மாதம் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். கூடவே இந்த மாதத்தில் குரு சுக்கிரன் இணைவு மகாலட்சுமி யோகத்தை ஏற்படுத்துது. அந்த யோகம் உங்களுடைய ராசி அல்லது லக்னத்திற்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இணைவு ஏற்பட இருக்கு. இதனால என்னென்ன விஷயங்கள், என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். கூடவே கன்னியில செவ்வாய் இருக்கிறது, கன்னி செவ்வாய் கடலும் வத்துன்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு எப்படி இருக்கு, ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வருமான ஸ்தானத்துல செவ்வாய் வந்து உட்கார்ந்துருக்காரு. வருமானம் வற்றுமா இல்லை பெருகுமா அப்படிங்கிறது அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இந்த பதிவு எப்படி பதிவு செய்யப்படுது அப்படின்னா, இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது சிம்மராசிக்கு, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவு பதிவு செய்யப்படுது. இப்போ ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். அந்த கிரகம் நான் சொல்லும்போது அதனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணும், டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். அப்படி தசாபுத்தி அந்தரங்களாக இல்லாத பட்சத்துலையும் அப்பவும் பலன் நடக்கும், சின்ன வேரியேஷன்ஸ் இருக்கும். அப்படிதான் ஒவ்வொரு கிரகமாக நம்ம இப்போ பார்த்துடலாம். முதல்ல சூரியன். சூரியன் உங்களுடைய ராசிக்கு அதிபதி அவர் தான். உங்களுக்கு என்னென்னவெல்லாம் வேணும், நீங்கள் என்னென்னவெல்லாம் செய்யணும், நீங்கள் யார், என்ன ஏது, உங்களை பற்றின ஏ டு செட், உயரமாக இருப்பீங்களா, கலராக இருப்பீங்களா, குட்டையாக இருப்பீங்களா, சுருள் முடியா, இல்லை உடலுக்கு வரக்கூடிய தொந்தரவுகள் என்ன, உங்களுடைய பதவி, ப அந்தஸ்து, அதிகாரம் எல்லாமே ஏ டு செட் சொல்லக்கூடிய கிரகம் சூரியன். ஏன்னா உங்களுக்கு அவர் தான் ராசி அதிபதி, அவர் தான் லக்ன அதிபதி. ஸோ அவர் தான் மெயின். அப்படிப்பட்ட கிரகம் இது நாள் வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருந்தார். இப்போ உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடக ராசியில சஞ்சரிக்க போறாரு. இந்த மாதம் முழுக்க சூரியன் கடக ராசியில தான் இருக்க போறாரு, ஆடி மாசம் முழுக்க. இல்ல நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறீங்க, வெளியில போகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் ஆயிடும். ரெண்டாவது, ஒரு வீடு, நிலம், வாகனம் விற்கணும், விற்று இன்னொரு பொருளை வாங்கணும், ஒன்றை விற்று இன்னொன்று ரெடி பண்ணணும் அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன் இருந்தீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். மூணாவது, குடும்பத்தில் சுப செலவுகளை உண்டாக்குறதுக்கு உண்டான காரியங்களை அது ஏற்படுத்துது. சுப செலவுன்னா குழந்தை பிறப்பாக இருக்கலாம், ஒரு மாடு கன்று வாங்கலாம், ஒரு வாகனம் வாங்கலாம், ஒன்றை அழிச்சு ஒன்றை உருவாக்குறது. ஸோ அந்த விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்கும்.
தந்தைக்கு சற்று மருத்துவ செலவுகளை கொடுக்கும். சிம்பிளாக தந்தைக்கும் இல்லை மாமனாருக்கும் அந்த மருத்துவ செலவுகளை கொடுக்கும். உங்களுக்கு இடது கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். வண்டியில் போகும்போது வரும்போது ஸ்பெக்ஸ் எல்லாம் போட்டுக்கோங்க, அந்த கூலர்ஸ் போட்டுக்கோங்க, இல்லைன்னா உள்ளகன்னு விழுந்து தொந்தரவுகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் அதீத பயணம் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையை காட்டுது. ஜீரண உறுப்பு சம்பந்தமான தொந்தரவுகள், சரியாக டைஜஷன் ஆகலை அப்படின்ற மாதிரியான ஒரு கேஸ்ட்ரிக் ஒரு பிரச்சனைகள் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அப்போ உணவு ஈஸியாக செரிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுங்க. தந்தையினால் சற்று மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை சிம்ம ராசிக்கு இருக்குது. அதே நேரத்தில் வேலை, சுயதொழில் அப்படிங்கிற அமைப்புன்னு பார்க்கும்போது வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, பாருங்க, எதிரிகள் இருப்பாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வல்லமை எங்கிருந்து கிடைக்கும்? நம்ம கிட்ட இருந்தானே கிடைக்கும். அந்த வல்லமையை எப்படி நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிற விஷயத்த இந்த மாதம் கற்றுக்கிடுவீங்க. நம்மளை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்க, அவங்களுடைய வீக்னஸ் என்ன, என்ன செஞ்சால் அவங்கள நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த கற்றுக்குவீங்க. ரெண்டாவது, உடம்புல நோய் தொந்தரவுகள் இருக்குது, உடல் தொந்தரவுகள் எதுனாலும் சரி சிம்மராசி சிம்ம லக்னத்திற்கு அதை சரியான வழியில எப்படி சரி செய்யறது அப்படிங்கிற அந்த சரியான ட்ராக் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் இருக்குது. நம்ம என்னதான் பாசிட்டிவாக சொன்னாலும் சிம்மத்துக்கு ராசிக்குள்ளேயே கேது வந்துட்டார். ராசிக்குள்ளே கேது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. எப்போ ராசிக்குள்ளே கேது வந்தாரோ அப்போ இருந்து மனசு ஒரு நிதானம் இல்லாத ஒரு அமைப்பில் தான் இருக்குது. எல்லா சிம்ம ராசியும் இதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். எவ்வளவு பாசிட்டிவாக இருந்தாலும் ஏதோ ஒரு தடை, ஒரு முட்டுக்கட்டை இருக்கிற மாதிரியே இருக்குது. ஏன்னா ராசிக்குள்ள கேது, ஏழாம் இடத்துல ராகு, அட்டமஸ்தானத்தில் சனி பகவான் வந்தாச்சு. அந்த சனியும் இப்போ வக்ரமாகிறார். சனி வக்ரமாகிறார். சனி வக்ரமாயிடுது அட்டமஸ்தானத்தில் அப்படிங்கும்போது வேலையில் லோடு எக்ஸ்ட்ராவாகுது எக்ஸ்ட்ராவாகுது. ஆல்ரெடி ரொம்ப லோடாக இருந்தது, எதுவுமே என்னால் சமாளிக்க முடியல அப்படின்னா இந்த காலகட்டம் அதை ஈஸியாக டேக்கிள் பண்ணுறதுக்கு உண்டான வழி கிடைக்குது. ரொம்ப சிரமப்பட்டு சரி பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த ப்ராசஸ் வந்து ஈஸி ஆகிடும். சொல்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா வேலையே கிடைக்கல, வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம், இது வரைக்கும் வேலை கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி சிம்ம லக்னத்திற்கு வேலை வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் ஓப்பனாக சொல்கிறேன், வேலை வாய்ப்புகள் ஏற்படும், மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்காது. ஏதோ நம்மளுடைய ஜீவனத்தை நடத்திக்கணும், நம்மளுக்கு கொஞ்சமாவது மணி ரொட்டேஷன் வேணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அந்த விஷயத்தை அணுக அணுக போகிறோம். இப்போதைக்கு ஒரு வேலைக்கு போவோம், அதுக்கப்புறம் நல்ல வேலை கிடைக்க வரைக்கும் இதில் இருப்போம் அப்படின்னு டெம்பரவரியாக ஒரு விஷயத்தில் போய் ஜாயின் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, ஓகே. இப்போ சனி வக்ரம், ஆல்ரெடி வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, இன்னும் ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு வருமானத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு எக்ஸ்ட்ரா வருமானத்துக்கு உண்டான வேலையை செய்ய ஆரம்பிப்பீங்க. எக்ஸ்ட்ரா வருமானத்துக்கு உண்டான வேலையை செய்ய ஆரம்பிப்பீங்க. அதில் காசு பணம் வருது வரல அப்படிங்கிறத ரெண்டாவது. கண்டிப்பாக ஏதாவது புதுசாக ஒன்று க்ரியேட் பண்ணணும், ஏதோ ஒன்று செய்யணும் பிடிக்கணும் அப்படிங்கிற முயற்சிக்குள்ளே போயிடுவீங்க. ஒர்க்லோடு கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும், இருந்தாலும் சமாளி சம்மா சமாளிக்கிற அளவுக்கு இருக்கும் அது. ஸோ அதை காம்ப்ரமைஸ் சொல்கிறதுக்கு இல்லை. ஓகே, தாய்மாமனுக்கு கொஞ்சம் உடல்நல தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நம்ம நம்மள நம்ம தான் அது காரணமாக இருப்போம், சரிங்களா? நம்ம கொடுக்குற மன அழுத்தம் ஏதோ ஒன்றில் தாய் வழி உறவுகளுக்கு உடல் தொந்தரவுகளை ஏற்படுத்திடுவோம். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் தொந்தரவுகளை கொடுத்துருவோம். சில நேரங்களில் கடன் வாங்க யோசிக்காம விரைய செலவுகள் செய்வதற்காக கடனை வாங்கிடுவோம். ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த மாசத்துல சிம்ம ராசி சிம்ம லக்னம் தேவையில்லாத செலவுகளை செய்ய தயாராகிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். கேது நம்மளுடைய கண்ணை மறைச்சிடுது, சரிங்களா? ராசிக்குள்ள இருக்கக்கூடிய கேது நம்ம கண்ணை மறைச்சிடுது. எது நம்மளுக்கு வேணான்னு நினைக்கிறோமோ அதை செஞ்சிருவோம். இப்போ செய்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஐயோ தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமையை கொடுக்கும். ஸோ கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அதே போல் உங்களுக்கு ஆப்போசிட்டில் யாராக இருக்கிறா, நண்பர்களா, டெய்லியும் பார்த்து பேசி பழகக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள்கிட்ட உங்களுடைய பழக்க வழக்கத்தை சரி செய்துக்க பாருங்க. கொஞ்சம் லிமிட் வேணும், அவங்களுக்குள்ள ஒரு லிமிட் இருக்கணும். அந்த லிமிட்டோட போயிட்டா நல்லது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உங்கள் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க அவர்களால் சின்ன சின்னதாக ஏமாற்றம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் இடத்துக்கு ராகு வந்ததையுமே அப்படி தான். ஒரு கடகணிக்கு போனாலும் கூட சரி, எதுக்கு போனாலும் சரி, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வாங்க முடியாது, நம்ம என்ன சொல்கிறோமோ அது நடக்காது. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் கூட அந்த ஆக்சிலேஷனை உங்களால் பார்க்க முடியும். ஏழாம் இடத்துல ராகு தந்துட்டு இருக்காரு. ஸோ இப்போ கொஞ்சம் அது அதிகமாகவே இருக்கும். நான் ராசி அதிபதி இதுக்கு முன்னாடி பதினொன்று இருந்தப்போ கூட ஓரளவுக்கு நல்ல ஒரு சூழ்நிலையில இருந்தீங்க. இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கும் வந்தாச்சு. இப்போ நம்மளுடைய பலத்தை கொஞ்சம் குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கோம். நம்ம எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலும் வெளி காட்டிக்க முடியாது. இரவு நேரங்களில் தூக்கம் குறையும், பகல் நேரங்களில் தூக்கம் அதிகரிக்கும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுது. ஸோ இப்போ சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இத்தனை விஷயங்கள் நம்மளுக்கு நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டு பதினொன்றுக்கு அதிபதி, எல்லா விதத்திலையும் வருமானத்தை பொருளாதார முன்னேற்றம் தரக்கூடிய கிரகம் புதன். அவர் போய் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடக ராசியில ஆடி மாதம் ரெண்டாம் தேதி பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வக்ரம் ஆரம்பிக்குது. ஆடி இருபத்தி ஆறு பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அந்த புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். பன்னெண்டாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுல வக்ரம். கையில காசு இருக்கு காசு இருக்கு செலவு செய்யணும் செலவு செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த சூரியன் கொடுத்துட்டு இருந்தார் இது நாள் வரைக்கும். அந்த புதன் வக்ரமானதுக்கப்புறம் புதனும் சேர்ந்து உங்களை டெம்ப்ட் பண்ணி விட்டே இருக்கும். ஸோ இந்த பிளான் போடுவோம், இதில் இன்வெஸ்ட் பண்ணுவோம். இந்த ஷேர் மார்க்கெட்டில் ரொம்ப கவனமாக இருக்குது இந்த காலகட்டம். ஷேர் மார்க்கெட்டில் நிஃப்டியில் அதில் எல்லாம் பணத்தை போட்டு விட்டுறாதீங்க. அதே போல் பெட்டிங் கட்டுறது, கிரிக்கெட்லலாம் பெட்டிங் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி குதிரை ரேஸ், இந்த மாதிரி பெட்டிங்கு, சூது அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே கவனமாக இருங்க. சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு இருக்கிறது எல்லாம் விட்டுட்டு உட்காந்துருவீங்க. ஏன்னா புதன் வக்ரமாக இருக்குது. அந்த சூது சம்மந்தமான விஷயங்களில் தேவையான அறிவு காலம் தாழ்த்தி நம்மளுக்கு கிடைக்கும். காலம் தாழ்த்தி நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த அளவுக்கு நம்மளுக்கு பேஷன் இருக்காது, அந்த அளவுக்கு பொறுமை இருக்காது நம்மளுக்கு. டக்கு டக்குன்னு லாபத்தை பார்த்துக்கணும், போட்ட உடனே எடுத்துரும் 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 அப்படின்னு நினச்சிட்டு விட்டுருவோம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் குடும்பத்தை விட்டு வெளியேறுவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. இல்லை நம்மளே கொஞ்சம் இடமெல்லாம் மாற்றணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையெல்லாம் வந்துடும். நம்மளை அப்படியே ஷிஃப்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் வந்துடும். பொருளாதார ரீதியான சிக்கல்கள் இருப்பதை உடம்பும் மனசும் ஏற்றுக்கும். நான் ஆக்சுவலாக பார்த்தா அந்த பொருளாதார ரீதியான சிக்கலை சரி செய்வதற்குண்டான வேலையை அந்த புதன் உங்களுக்கு தருவார். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணுவார். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு அவர் லாபத்தில் இருக்காருங்க. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி, வருமானத்தை தக்க வைக்கிறதுக்கோ வருமானத்தை டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான வேலையை அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை புதன் ஏற்படுத்தி தரும். கெட்டியாக பிடிச்சிட்டு அதன் வழியில் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். ரொம்ப உழைப்பு போட்டுட்டோம், ரொம்ப ரொம்ப உழைப்பு போட்டுட்டோம், அதுக்குண்டான பலன் இப்போ கிடைக்கல அப்படின்ற ஒரு மன வருத்தம் சிம்மராசிக்கு ரொம்பவே இருக்குது. அந்த மன வருத்தம் நீங்குவதற்குண்டான பாதை இந்த மாதம் உங்களுக்கு தெரியும். நல்ல எப்பேற்பட்ட நல்ல விஷயம் பாருங்க அது. அதே போல் சகோதரம், மூத்த சகோதர வழியிலையோ சித்தப்பா வழியிலையோ இந்த செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவங்க நம்மளை எப்படியாவது செலவு பண்ண வச்சிடணும் அப்படிங்கிறதுல அவங்க குறியாக இருப்பாங்க. ஸோ சிம்பிளாக சூரியன் பன்னிரெண்டில் இருக்காரு, புதனும் ரெண்டு குடியரும் பன்னிரெண்டுல இருந்து வக்ரம் கூட ஆகுது. அப்படிங்கும்போது பொருளாதார ரீதியான விஷயத்தில் இந்த காலகட்டம் சிம்மம் ரொம்ப கவனமாக இருக்கணும். எது தேவையோ அதை செய்யணும், எது தேவையில்லையோ அதை விட்டுறணும். எல்லாத்தையும் இழுத்து போட்டுருந்தீங்கன்னா கையில் இருக்கிற காசு கரைஞ்சு போயிடும், கண்ணுக்கு தெரியாமல் போயிடும். கண்ணுக்கு தெரியாமல் ரொம்ப காசு செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ண வச்சிடும். ஓகே, புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்ததா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இது வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்தக்கூடிய சுக்கிரன் பதினோராம் இடத்துக்கு வர்றாரு. எப்போ? ஆடி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கிரன் போய் குரு கூட இணையுது. குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்து எட்டுக்கு அதிபதி, சுக்கிரன் மூணு பத்துக்கு அதிபதி. அப்போது இங்கே வந்து ஐந்து பத்து இணைவு அப்படிங்கிறது ஒரு நல்ல பலனை தரக்கூடிய இணைவு. அதே நேரத்தில் மூணு எட்டு இணைவு அப்படிங்கிறது நல்ல பலனை தரக்கூடாதுன்னு கங்கணம் கட்டுற இணைவு கிரக சேர்க்கை அது மூணு எட்டு. எப்பவுமே சிம்ம லக்னத்துக்கு சிம்ம ராசிக்கு சுக்கிரனும் குருவும் இணைவு பெற்றால் பகுதி பாசிட்டிவ் பகுதி நெகட்டிவ்னு சொல்லுவோம். ஆனால் இந்த இணைவு பாருங்க, மூணு கூடையவர் பதினொன்றாம் இடத்துல, எட்டு கூடையவர் பதினொன்றாம் இடத்துல இணைவு பெறுறது அப்படிங்கிறது வந்து விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்திடும். விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்திடும். மூணு எட்டு பதினொன்று தொடர்பு அப்படிங்கிறது நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். நல்ல ஒரு சக்ஸஸை கொடுத்துரும். நல்ல ஒரு சக்ஸஸ் எப்படின்னா இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத சக்ஸஸ். எட்டாம் இடம் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத சக்ஸஸ். ஒரு லாட்ரி எடுப்போம், டக்குன்னு கா அதில் பணம் விழுந்துடும். ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு பொருளாதார ரீதியான உதவிகள் கிடைக்கும். நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். எப்போ கொடுத்த பணம் வருமா வராதான்னு நினச்சிட்டு இருப்போம், யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் அந்த பணம் வந்துடும். பணம் நம்மளுக்கு கைக்கு ஆரம்பிச்சிடும். அதே நேரத்தில் நம்ம அந்த இஎஸ்ஐ பிஎஃப் அமௌண்ட்டு கிராஜுவிட்டி கிடைக்கலாம். அது அந்த மாதிரி சின்ன தொந் தொந்தரவுகள் இருக்கு இல்லையா, அது நம்மளுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எப்போது அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட்டெல்லாம் நம்மளுக்கு கிளைம் பண்ணி அந்த காசு பணம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு ஃபேவராக இருக்குது. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், நம்மளுக்கு அதிக லாபம் கிடைக்கும்னு சொல்லிட்டு எந்த விதமான பொருளாதார மாற்றத்தையும் இந்த மாதம் செய்யக்கூடாது. இந்த மகாலட்சுமி யோகம் என்ன பண்ணுது அப்படின்னா, கிடைக்கிற வரைக்கும் வாங்கி அனுபவிச்சுக்கோங்க. அந்த கிடைச்ச விஷயத்தை கையில் வச்சுட்டு பொருளாதார ரீதியான பெரிய மாற்றத்தை நான் செய்து காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதீத ஆசையால், எட்டாம் இடம் அப்படிங்கிறது அளவுக்கு மிஞ்சின ஆசை, அந்த அதீத ஆசையினால் லாபம் சம்பாரிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால எந்த மாற்றங்கள் செய்தாலும், ஆல்ரெடி இருக்கிற விஷயத்தில் எந்த மாற்றங்கள் செய்தாலும் கண்டிப்பாக அது நம்மளுக்கு அன்ஃபேவராக நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ கிடைக்க வரைக்கும் அனுபவிச்சுக்கோங்க, கிடைக்கிறத சேவிங்ஸ் பண்ண பார்த்துக்கோங்க, செலவுகளை குறைச்சிக்கோங்க. மகாலட்சுமி யோகம் ஏற்பட்டாலும் உங்களுடைய ராசி அதிபதி பன்னிரெண்டில் இருக்கிறதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணணும். அப்போனா தான் கிடைக்கக்கூடிய யோகத்தை சரியாக அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே போல் பொருளாதார ரீதியாக எந்த விதமான புதிய மாற்றங்களும் செய்ய வேண்டாம். முக்கியமாக தொழில் ரீதியாகவும் மாற்றங்களை செய்ய வேண்டாம். ஏன்னா நம்மளுக்கு தோணும், செகண்டரியாக ஒரு வருமானத்தை ஏற்படுத்திக்கிட்டா என்ன, செகண்டரியாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தா தானே, வேலைக்கு போனாலும் சரி சுயதொழில் செய்துட்டு இருந்தாலும் சரி, செகண்ட் பிஸ்னஸ் செகண்ட் இன்கம்மை பற்றி யோசிப்போம் இந்த மாதம். ஸோ அது வேண்டாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். ஃபைனலாக செவ்வாய். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு நாலு ஒன்பதுக்கு அதிபதி. எல்லா விதத்திலும் யோகத்தை தரக்கூடிய கிரகம் செவ்வாய் தான். அவர் வந்து ராசிக்குள்ளே இருந்தால் ரொம்ப நல்ல விஷயந்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கேது கூட நெருங்கி இருந்தது. கேது கூட நெருங்கி சனியும் பார்த்துட்டு இருந்தது. உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவரை பார்த்துட்டு இருந்தது.
ஸோ உடல் தொந்தரவுகள் இருந்துகிட்டு இருக்கும். இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஷோல்டர் பெயின் எல்லாம் வர்றதுக்கு சான்சஸ் சொல்லுது. பல்லு சம்மந்தமான தொந்தரவுகள் ஏற்பட்டிருந்திருக்கும். அதே போல் வந்து மோஷன் ட்ரபிள், கான்ஸ்டிபேஷன் இதெல்லாம் வந்து போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லி இருந்திருக்கும். உறவுகளால் மன அழுத்தங்களை ஏற்படுத்தியிருக்கும். உடல் சுகம் இல்லை அப்படின்னு நம்ம மனசு நினைக்க வைக்கும். மனசு தான் காரணம் இங்கே. நம்ம நல்லா இருந்தாலுமே உடல் சுகம் இல்லை அப்படிங்கிறத அந்த செவ்வாய் ஏற் நினைக்க வச்சிரு, அவ்வளோதான். சில நேரங்கள்ல பல நேரங்களில் ஓவராக அக்ரவேட் ஆகிடுவோம், ரொம்ப கோவப்பட்டு பேசிடுவோம், நிதானம் இல்லாமல் இருந்திருப்போம். ஸோ அந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ மாறப்போகுது. ஏன்னா செவ்வாய் கன்னிக்கு வராரு. கன்னி செவ்வாய் கடலும் வத்துன்னு சொல்லுவோம். ஆனால் உங்களுக்கு வத்தின கடலை ஃப்ளாட்டு போட்டு விற்கிற அளவுக்கு திறமை ஏற்படுத்திடுது. அது பாக்கியாதிபதி ரெண்டில் அப்படிங்கும்போது சொன்னால் சொல்ல காப்பாற்ற முடியும். நம்ம கையில் இருக்கக்கூடிய வருமானத்தை சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கைடன்ஸ் கிடைச்சிட்டே இருக்கும். ஆனால் அதை செயல்படுத்த விடாமல் அந்த சூரியனும் புதனும் பன்னெண்டாம் இடத்துலேருந்து தொந்தரவு பண்ணிட்டு இருப்பாங்க. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சரியா? ரெண்டு கூடிய பன்னெண்டில் இருக்கிறது ஒரு விஷயத்தை சொல்லுது. இந்த புதன் நல்ல வேலையாக வக்ரமாகிறார் அப்படிங்கும்போது சிம்மம் தப்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். தாய் வழி உறவுகள் மூலமாக கொஞ்சம் பொருளாதார உதவிகள் கிடைக்கும். அதுவும் ஃபைட் பண்ணி வாங்குவீங்க. தாய் வழி உறவுகள்னா பொருளாதார உதவிகள் கிடைக்கும். எண்ணமும் செயலும் சிந்தனையும் தெளிவாக இருக்கும், தெளிவாக இருக்கும். உங்கள்கிட்ட ஒரு காரியத்தை ஒப்படைச்சா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருவீங்க அப்படிங்கிற ஒரு பெயரை நீங்கள் வாங்கிடுவீங்க இந்த மாதம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் பேச்சில் மட்டும்தான் கொஞ்சம் ஆக்ரோஷம் தென்படும். நம்மளை அறியாமலேயே அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரியான வார்த்தைகளை சகஜமாக பயன்படுத்திடுவோம். அதனால் கூட இருக்கிறவங்க மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் மன உளைச்சல் அடையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் மூலமாகவும் பொருளாதார உதவிகள் கிடைக்கும். மேலதிகாரிகள் மூலமாகவும் உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட், அவங்களோட ரெக்கமெண்டேஷனில் ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்குது, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு ஃபேவராக இருக்குது. கன்னிச்செவ்வா அப்படிங்கிறது வந்து உங்களை வத்த வைக்காது, உங்களுடைய பொருளாதாரத்தை கொஞ்சம் முன்னேற்றத்துக்கு உண்டான வழி என்னவோ அதை செய்துட்டு போயிடும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டாம் இடத்தையும் பார்க்குது, ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குதுங்க. அப்போது முன்னாடியே சொன்ன மாதிரி தந்தைக்கு மருத்துவ செலவுகள் அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி, அதாவது இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் தந்தை. சூரியனும் பன்னெண்டில், செவ்வாயினுடைய பார்வை ஒன்பது கூடிய ரெண்டாம் இடத்துலேருந்து எட்டையும் ஒன்பதையும் ஒரு சேர பார்க்கும்போது வாகனத்தில் கவனமாக இருக்கணும் தந்தை. சரிங்களா? வாகனத்தில் கவனமாக இருக்கணும். முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா யாரையும் சபிக்காதீங்க. சபிச்சா அது அப்படியே நடக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்துகிறது. ஸோ இதெல்லாம் நம்ம கவனமாக பார்த்து உடல் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, நல்லா விளையாட்டுலேயே ஆர்வம் இருக்கும், எல்லாம் எல்லாம் சூப்பர்.
சிம்பிளாக இந்த மாதம் நீங்கள் என்ன பண்ணணும், பொருளாதாரத்தில் சரியாக இருங்க. ஸ்ட்ரேஞ்சர்ஸ், அதாவது ம ஸ்ட்ரேஞ்சர்ஸ்னால் வெளியில் வெளி நபர்களை நம்பாதீங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் அளவாக இருங்க. செலவுகளை குறைச்சிக்குங்க, அவ்வளோதான் சிம்பிள். சேமிக்க கற்றுக்குங்க, அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சுகமாக இருக்குது, நல்லபடியாக இருக்குது. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வந்து போகிறது சொல்லுது. கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குது இல்லையா? ஸோ அதுக்கு என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னா சிம்பிள், இந்த மாதம் மகாலட்சுமி வழிபாடு தான் உங்களுக்கு உகந்த வழிபாடு. ரெண்டு நெய் தீபம் போடுங்க, கொஞ்சம் மல்லிகைப்பூ மகாலட்சுமிக்கு வாங்கி வச்சு வழிபாடு செய்துட்டு வாங்க. பக்கத்தில் இருக்கிற மகாலட்சுமி ஆலயங்களுக்கு போங்க, போதுமானது. ரொம்ப திருப்திகரமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். மேலும் சிம்ம ராசி சிம்ம லக்ன நண்பர்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் நல்ல செல்வாக்கோடு வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.